Welcome to Gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது செவ்வாழை, நம்ம தோட்டத்து பழம். இந்த வாழைப்பழம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியமோ அதே மாதிரி அந்த தோலுகளும் நம்ம நம்மளுடைய மேனிகள் மினுமினு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லது. முகத்துக்கெலாம் நீங்கள் இதை அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா உங்கள் முகம் அப்படியே வலுவலுண்டு போகும். அதே மாதிரி இந்த தோலுகளை நம்ம தூக்கி போடாமல் இந்த தோலுகளை வச்சு நம்ம வந்து பயிர் ஊக்கிய நம்மளுடைய ரோஜா செடிகளுக்கு ஊட்டச்சத்தாக கல்சியம் இருந்ததை நம்ம இதை கொடுக்கலாம். ஓகேயா? இந்த வாழைப்பழத்தோலை வச்சு நம்ம பல மாதிரியான ரோஜா செடிகளுக்கு உரங்கள் செஞ்சு நம்ம நம்ம சேனல்லே நிறையா போட்டிருக்குறோம், நீங்கள் பாருங்கள். இந்த வாழைப்பழத்தோலை தூக்கிலாம் போடாதீங்க. இது உங்களுக்கு கொசுக்கள் வரும், பல கொசுக்கள் வரும். அப்படியே அப்படியே போட்டிங்கன்னா ஒரு பிளாஸ்டிக்லேயோ ஒரு இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நீங்கள் மூடி வச்சிடணும். மூடி வச்சிங்கன்னா அதுவே அப்படியே நமுந்துரும் ஒரு ஒரு வாரத்தில். இல்லைன்னா வேறு எதுக்கும் நீங்கள் மூடி மூடி வச்சு உங்களுக்கு வாழைப்பழத்தோல் நிறைஞ்சதோட கூட நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். இது வந்து வச்சே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுப்பா. இன்றைக்கி நேற்று வைக்கல, ஒரு மாதம் அப்படியே மூடியை போட்டு அப்படியே வச்சது நல்லா நமுந்து போயிடுச்சு. இது இப்போ நம்ம வந்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். இது வேறு எதுவுமே நான் போடவே இல்லை. வாழைப்பழத்தோலை ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். அது நல்லாவே நமுந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து சரி, இது வந்து இயற்கையாக ஒரு வாரத்துலேயே நம்மளுக்கு நல்லாவே நமுந்துரும் டப்பாவில் போட்டு மூடி வச்சிக்கிண்டா. அப்புறம் ஒரு ஒரு கப்பு வாழைப்பழத்தோலுடைய தண்ணிக்கு வந்து இன்னொரு மூணு கப்பு தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ரோஜா செடியில் கொடுங்க. உங்களுக்கு நல்லா பூக்கள் நல்லா பூத்து குலுங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி கொடுத்த செடி தான் இந்த செடி. இது ரொம்ப சின்ன செடி தான், ஆனால் மழை தண்ணி படாது. படாத இடத்துல வெயில் மட்டும் படும். அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். கீழே கூட பொன்னானி கீரை தான் அந்த இதில் நட்டு வச்சுருக்கிறேன். நாலு முட்டு இருக்குது. துளிர் செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அதோட துளிர்களும் பார்க்கவே அவ்வளோ நல்லாவே இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பழைய இலைகள்லாம் இருந்தால் நீங்கள் லேசாக கிள்ளி விட்டலாம். இலையெல்லாம் எந்த ஒரு நோய் தாக்கமும் இந்த செடிக்கு கிடையாது. துளிரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு இதில் எதுலேயும் முட்டு வரல அப்படின்னா அந்த மேலே உள்ள ரெண்டு இலையை வந்து அப்படியே கிள்ளி விட்ருங்க. மறுபடியும் உங்களுக்கு துளிர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு முட்டு வந்துடும். நம்ம பெருசாக உரங்கள் என்ன கொடு ரொம்ப இதெல்லாம் கொடுக்குறதில்ல, ஹெவியான உரங்கள்லாம் கொடுக்குறதில்ல. வெங்காயத்தோலுடைய தண்ணியை ஊற வச்சு அதை கொடுக்குறது, வாழைப்பழத்தோல் அதை வந்து நம்ம வந்து கொடுக்குறது. வாழைப்பழத்தோலை பல மாதிரி கொடுக்கலாம், அது நான் கொடுத்துக்கிறது. முட்டை ஓடு கொடுக்குறதுப்பா, இவ்வளோ தான். இதுவும் வந்து நான் வந்து அடிக்கடிலாம் கொடுக்க மாட்டேன்ப்பா. மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கப்பு தண்ணியை ஊற்றுறது அந்த லிக்விட்டை, அவ்வளோதான். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்புறம் நம்ம சில சில செடிகள் வந்து நம்மளுக்கு வந்து கீரை செடிகள் வந்து நல்லா குச்சியை ஒடிச்சு வச்சாலே நம்மளுக்கு வரும். நம்ம வீட்டில் வந்து பாயாம் பசலியா இல்லைண்டா ஸ்லோன் பசலியா பசலிக்கீரை எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த கீரையை எடுத்துகிட்டு அந்த தண்டை வந்து நீங்கள் ஊற வைக்கலாம். இது வந்து கொமட்டிக்கீரை. இது வந்து கொஞ்சோண்டு எடுத்து பாட்டிலுக்குள்ளே போட்டால் நல்லாவே வேர் வந்துருச்சு பாருங்கள். இது தண்ணிக்குள்ளேயும் வளரும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் கொசுக்கள் தொல்லை இல்லைன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளேயே வச்சே வளர்க்கலாம். தண்ணிக்குள்ளே கொஞ்சோண்டு ரெண்டு மூணு ஏதாவது லிக்விட்டு நல்லா செடிகள் வர்றதுக்குள்ளே லிக்விட்டை ஊற்றி நீங்கள் அழகாக நீங்கள் அதில் வச்சிடலாம். நல்லாவே வருது பாருங்கள். இப்போ நான் வந்து இதை வந்து மண்ணில் தான் நான் வந்து பயிரிட போகிறேன்ப்பா. ஏன் நம்ம வீட்டில் அதிகமான கொசுக்கள் இருக்கிறனால இந்த வேர் வந்துடுச்சு பார்த்திங்களா. இதை வந்து ஒரு சின்ன ஜடியில் நான் வச்சு வைக்க போகிறேன். இது நீங்கள் நல்லா பெரிய ஜாடியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நீளவாக ஜாடியாக, அகலமான ஜாடியாக, இல்லைன்னா நல்ல ஒரு இடம், மண் உள்ள தோட்ட இடம், பூச்சிகள் இல்லாத இடங்கள்ல இருந்தால் நீங்கள் நல்லா சுற்றி புதினா மாதிரியே ந நடவு செய்யலாம். நல்லா சூப்பராக நிறைய கீரைகள் வரும்ப்பா. உங்களுக்கு தென்னை மரத்து தூர், ஏதாவது மரங்கள் தூர்கள் நாடி நீங்கள் இதை வைக்கலாம், நல்லாவே வரும். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வச்சிட வச்சிட வேண்டியதான் முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு சின்ன ஜடியில் வச்சு காட்டுறேன். நான் இயற்கை இது வந்து இந்த ஜடியில் வச்சா பத்தாது நம்மளுக்கு. சரி, நம்ம அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். இப்போ இந்த ரோஜா செடி வந்து நம்மளுக்கு நல்லா ஹெல்த்தியாக தப்பாக இருக்குது. நல்லா பூக்கள் பூத்துக்கிட்டு அது இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க காஷ்மீர் ரோஜா. ஆனால் ஃபஸ்ட்டு டைமாக நம்மளுக்கு காஷ்மீர் ரோஜாவில் வந்து ஒரு வெள்ளை பூச்சி, அஸ்வினி பூச்சி மாதிரி ஒரு வெள்ளை கலர் பூச்சி மாதிரி நம்மளுக்கு இருக்குது. சரி, இதுக்கும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பூச்சி விரட்டி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், வேப்பெண்ணெய் கரைசல் கொஞ்சம் சோப் ஆயில் போட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி தண்ணியை லிக்விட் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஓகே, அது நல்லாவே போகும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா லிக்விட் வந்து கொஞ்சம் தண்ணியாக கொடுக்கணும். முக்கியமாக காரத்தன்மை இருக்கணும். காரத்தன்மை இருக்கிறத நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். சில்லி, இஞ்சி, பூண்டு மூணையும் வந்து நீங்கள் இடித்து செய்யலாம். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கடைக்காண்டி இஞ்சி சாறு எடுத்தேன். அப்போ வந்து அதை வந்து நான் வந்து எடுத்து வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த பூத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு டைம் இருக்குல்ல, அதை வந்து நல்லா கட்டிங் பண்ணி விட்ருங்க. நல்லா பெரிய செடியாக அது போகும். உங்களுக்கு பெரிய செடி வேண்டாம் வச்சுக்கிறோங்க, சின்ன செடியாக தான் வேண்டாம் கட்டிங் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி அந்த ரெண்டு மூணு செடியில் வந்து இந்த வெளியில் இருக்கிற செடியில் இந்த பூச்சி தொல்லை இருக்குது. இதுக்கு நம்ம வந்து பூச்சி விரட்டியாக இன்றைக்கி நம்ம இயற்கை முறைப்படி தூக்கி போடுற அந்த சக்கையை வச்சு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். காஷ்மீர் ரோஜாவில் நானும் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம வீட்டில் காஷ்மீர் ரோஜா செடி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பூச்சி வர்றது. வேறு வந்து கருப்பு அஸ்வினி பூச்சி வந்திருக்கு, வெள்ளை பூச்சி வர்றது தான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு இந்த சக்கையை வந்து முதல்ல ஊற வச்சு நம்ம கொடுக்கலாம். இதை நம்ம வந்து சாறையெல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் இருந்தாலும் இதில் வந்து காரத்தன்மை இருக்குது. இது வந்து அரை கிலோ இஞ்சியோட சக்கை, சரியா? இது நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபில்டர் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரு நாள் விட்டு விட்டு செய்யுங்க. உங்களுக்கு அந்த பூச்சிகள் வந்து செத்து போயிடும், மறுபடியும் உற்பத்தி ஆகாது. இது சாகடிக்கக்கூடிய தன்மை இந்த இஞ்சி இஞ்சியோட இதுக்கு இருக்குது. உங்களுக்கு இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டை போட்டு நீங்கள் மிக்சியில் சுற்றி நல்லா தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஓகேயா? இந்த காரத்தன்மைக்கு உங்களுக்கு அந்த பூச்சிகள் வந்து மறுபடியும் மேலே மேலே உங்களுக்கு பரவாது. அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு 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 மூணு டைம் நீங்கள் செய்யுங்க. த்ரீ டைம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பூச்சிகள் வந்து மறுபடியும் உற்பத்தி ஆகாமல் தடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசலை யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகேயா? அதையும் நீங்கள் ஒரு நாள் விட்டு விட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தொல்லை நீங்கிரும். வேப்பெண்ணெய் கரைசலாக இருந்தால் நாலு நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுங்க. இது வந்து ஒரு நாள் விட்டு விட்டு நம்ம செய்யணும். இப்போ என்னெல்லாம் இடத்துல வச்சுருங்க. ரெண்டு நாள் சின்ன மறுபடியும் யூஸ் பண்ணணும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Happy gardening.